எப்படி இருந்த எடப்பாடியாரு இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு கூட இருக்கிறவங்க எல்லாம் ஃபீல் பண்றாங்களா. ஐயா எடப்பாடியாரோட நிலைமை கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, யாராச்சும் இருக்கீங்களா? தனியா இருக்கிற பயமா இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்படித்தான் இருக்குதா. ஐயா தரையில உருண்டு புரண்டு தன்னந்தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்காப்லையா. இவங்க அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி போய் எட்டி பார்த்து ஐயா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தான்னு இப்பதான் புரிஞ்சுது. அதான் இப்போ நான் பாத்துக்கிறேன் போ.
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காரு. எப்ப பார்த்தாலும் ஐயா கூட கூட்டணியை பத்தி என்ன ஆச்சுன்னு கேட்டா வந்தாப்ல வந்தாப்ல அப்படின்னு ஐயா பாட்டு பாடிக்கிட்டே அட்ஜஸ்ட் பண்ணி போறான். இப்ப கூட்டணியை பத்தி பேசுறதுக்காக ஒரு கூட்டத்தை போட்டிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து கோரஸா சொல்லியிருக்காங்க, ஓட்டாப்ல ஓட்டாப்ல. ஏன்னா ஐயா மலை மாதிரி நம்பி இருந்தது ஒரு 3 பேர் முழுசா நம்பினாரு. இப்போ 3 பேரும் மொத்தமா சேர்ந்து ஐயாவுக்கு நாமத்தை போடுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல 1 கன்ஃபார்மு, 2 தான் ரெண்டும் கட்டா நிலைமையில இருக்கா. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயோ பாவம், இவங்க படுற கஷ்டத்தை பார்த்தா எறும்பு கூட 7 லிட்டர் கண்ணீர் வடிக்குது சார். அந்த அளவுக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துங்களேன். இங்கே இருக்கலாமா, இல்லை இலைக்கு இலைக்கு தாவலாமா, இல்லை இலைய தண்டாம அப்படியே தாமரைக்கு குதிச்சிடலாமா, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு மாஸ்டர் அப்படின்னு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது 3 பேர்ல இல்லை, 3 பேர்ல மூணாவதா இருக்காளு முடியா போச்சுன்னு முடிச்சு விட்டுருச்சு, இந்த பக்கமெல்லாம் வந்துடாத அப்படின்ற மாதிரி. இந்த இடையில 2 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பாவம் இருதலை, அந்த கொல்லி எறும்பு நம்ம சொல்லுவாங்களோ அந்த மாதிரி வந்து பாவம் துடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, எந்த பக்கம் போறதுன்னு தெரியலையே. அந்த 3 பேர், மொதல் ஆள் அண்ணே GK Vasan, நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ். ரெண்டாவது ஆள் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கட்சி. மூணாவது ஆள் பாமக நம்ம அன்புமணி ராமதாசன். இந்த 3 பேருக்கு இடையில ஒருத்தர் ரொம்ப கிளியர் ரூட்ல இருக்காப்புல. ஓகே, எதுவாக இருந்தாலும் எட்டி மிதிச்சுட்டு போயிடலாம், யார் வந்தாலும் சரி அப்படின்ற லெவலில் அவர் இருக்கார். இந்த 2 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, பாச போராட்டம், எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. ஏன்னா எந்த பக்கம் தராசை வச்சு பார்த்தாலும் அவங்க கடமைப்பட்டிருக்காங்க. சரி, கணக்கு சரிக்கு சரியா இருக்கு. முள்ளு டிங் டாங்னு அல்ல, டொயின்னு வந்து சென்டரில் நிற்கிது, எந்த பக்கம் சாகிறதுன்னு தெரியாம இருக்கு. ஏன்னா இப்போ ஐயா GK வாசனை பொறுத்த வரைக்கும் பந்தியில இலைய போட்டவனுக்கு வந்து விசுவாசமா இருக்கிறதா, இல்ல பந்தியில உட்கார வச்சவனுக்கு விசுவாசமா இருக்கிறதா?
அந்த ஒரு பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷனில் உட்கார்ந்துருக்கு. அதாவது இவர் ஐயா இப்போ ராஜ்யசபாவில் இருக்கார் இல்லையா, ராஜ்யசபாவில் ஐயா இருந்தாலும் ராஜ்யசபாவை ஐயா உறுப்பினர் ஆக்குனது அதிமுகலேருந்து ஐயாவை. ஆனால் அவரை உறுப்பினர் ஆக்க சொல்லி அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள குடஞ்சது, மேலேருந்து குடஞ்சது. அவங்க சொன்னதுனால இவங்க ஆக்குனாங்க. ஆக்குனதுக்காக இவங்களுக்கு விசுவாசமாக இருக்குதா, இல்லை சொன்னதுக்காக அவங்களுக்கு விசுவாசமாக இருக்குதா? நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு லெவலில் ஐயா உட்காந்துருக்க. ஆனால் ஐயா ஜி.கே. வாசனை பொறுத்த வரைக்கும் மோடிக்கும் ஐயாவுக்கும் இடையில இருக்க ரிலேஷன்ஷிப்பு பயங்கரமான ஒரு பாண்டிங்கு. அந்த சொல்லுவாங்கல்ல உறுதியானது, தரமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் ஐயா மேலே மோடிக்கும், மோடி மேலே ஐயாவுக்கும் பயங்கரமான ஒரு அவங்க மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம். எந்த இடத்துலையும் வந்து விரிசலே விடாத அளவுக்கு ஐயா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருன்னு வைங்களேன். ஆனால் அதே நேரத்தில் அதிமுகவையும் விட்டுற முடியாது. இந்த பக்கம் பழனிசாமி ஐயாவையும் ரொம்ப கேஷுவலாக வந்து அவங்க வந்து தள்ளி விட்டுற முடியாது. ஏன்னா இங்கே எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் எங்கே நிற்க வச்சால், அதாவது எப்படி தோக்க போகிறோம் அப்படின்றது தான் பெரிய கேள்வியாக இருக்கும் அப்படின்னு வெளியில் இருக்கிறவங்க பேசிக்கிறாங்கப்பா. ஆனால் ஐயா பழனிசாமி இதை முன்னமே எதிர்பார்த்துருப்பார் போல, ஏற்கனவே எதிர்பார்த்தா உட்கார்ந்துருக்காரு. கம்முனா கம்மு, கம்முனாட்டி கோ அப்படின்ற லெவலில் தான் ஐயா வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்கார். வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரவேற்போம். போனாலும் எதுவும் பிரச்சனை இல்லை, பிடிச்செல்லாம் வைக்க போகிறது இல்லை, முடிச்சு விடுங்க. ஏன்னா வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்கணும், இல்லைன்னா செல்வாக்காவது இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் அவங்கள வந்து நாம் ஏன் போட்டு பெருசு பிடிச்சி அப்படியே தொங்கணும் அப்படின்ற ஒரு லெவலில் இவர் இருக்கார் ஐயா பழனிசாமி. அதாவது நீங்கள் இருக்கிறதுனால எங்களுக்கு பிரயோஜனமும் இல்லை, போகிறதுனால எங்களுக்கு நட்டமும் இல்லை அப்படின்ற ஒரு கால்குலேஷனில் அவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க அப்படி கிடையாது. அவரை வந்து அங்கே வந்து இன்னமும் வந்து ஐயாவை வந்து கமான் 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 தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயா எந்த பக்கம் போகிறது அப்படின்னு ஒரு உண்மையிலேயே அந்த மனுஷனுக்கு புரியலை. ஒருவேளை இப்போ எடுக்கிற முடிவு தான் இனிமேல் வரப்போகிறதுக்கும் வந்து அச்சாரமாக வந்து உள்ளே உட்கார்ந்துருக்கும். இதுக்கு ஆசைப்பட்ட அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட கதையை ஆயிடக்கூடாது இல்லையா? அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் முழிச்சிருக்கார். எந்த பக்கம் விசுவாசம், அதாவது ரெண்டு பேர் மேலேயும் பகை இல்லை, ஓவர் லவ். அந்த லவ்வில் எந்த லவ்வை ஓகே பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியாமல் இருக்கு. இதுக்கப்புறம் இப்படியே வந்தோம்னா புதிய தமிழர் ஐயாவுக்கு கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா, அவருக்கு இருக்கிற பிரச்சனையே வேற. ஏன்னா ஐயா இந்த கஜினி முகமது கூட பயங்கரமாக படையெடுத்திருக்கார். 1998லேருந்து இந்த தென்காசியில் எப்படியாவது நின்று நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்ற ஒரு நினப்புல தொடர்ந்து போராடிக்கிட்டே வர்றாரு. அது இடைவிடாத ஒரு போராட்டம்னு வைங்கள. ஆனால் இந்த தடவை எப்படியாவது உண்மையிலேயே இதை ரொம்ப எதிர்பார்க்க இந்த அதிமுக பாஜக அந்த பொழந்து போயிருச்சுல்ல, அந்த பொழந்ததை எதிர்பார்க்காத ஆளு, அதில் அந்த பொழந்ததில் ரொம்ப பாதிக்கப்பட்ட ஆளுன்னா அது வந்து ஐயா கிருஷ்ணசாமி தான். ஏன்னா எப்படி இந்த தடவை இறக்கி விடுவாங்க, எதையாச்சும் பண்ணி இந்த தடவை அந்த எம்பியை நம்ம நல்லா கட்டியாக கம்பியாக பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் மனுஷன் ஏதோ ஒரு ஐடியாவில் உட்காந்துருந்தாரு. கடைசியில் இப்படி பொசுக்குன்னு போட்டு உடச்சு விட்டியாடா அப்படின்ற மாதிரியே ஐயாவோட ரியாக்ஷன் இருந்தது. ஆனால் ஐயாவு என்ன நினைச்சாருன்னா, சரி பரவாயில்ல இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது ஒன்று சேருவாங்க அப்படின்ற ஒரு நினைப்போட தான் உட்காந்துருந்தார். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நாம் ஒரு பாலமாக இருப்போம், அதாவது ஒரு அணிலாவோ ஒரு அனுமாராவோ மாறி ரெண்டு பேருக்கு இடையில தூது போய் நாம் பிரிஞ்சதை ஒட்ட வைக்கலாம்னு நினச்சார். கடைசியில் பார்த்தா ஐயாவையே தள்ளி வச்சுட்டாங்க, எட்ட நின்று பக்கத்தில் வராது அப்படின்ற மாதிரி பாசகலேருந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து இங்கே போய் தென்காசி சீட்டை கேட்க அவங்க தென்காசியெல்லாம் இல்லை, வேற ஏதாச்சும் ஒன்று கடைசியாக உங்கள் கோட்டாவெல்லாம் இப்போ நீங்கள் முன்னாடியெல்லாம் வந்து நிற்கக்கூடாது, நாங்கள் முடிச்சுட்டு ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் அதை நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல. அந்த நேரத்தில் தான் ஐயாவுக்கு பயங்கரமான கோபம். அவர் ஏன்னா ஐயா கிருஷ்ணசாமியை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸோட தமிழ்நாடு டீலராகவே மாறிட்டார். பாசக காரங்களை விட பயங்கரமாக ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை அள்ளி தெளிச்சிருக்கார். உண்மையிலேப்பா அவங்களுக்கே சந்தேகம், இவர் உண்மையிலே அவர் தனியாக கட்சி நடத்துகிறாரா இல்லை இவங்களோட பிரான்ச் எதுவும் நடத்துகிறாரா அப்படின்ற மாதிரியே அவங்களுக்கு ஒரு டவுட்டு. அந்த அளவுக்கு பட்டு தீவிரமான பயங்கரமான ஃபேனாக இருந்தாப்புல. எதுக்காக இருந்தார்னா, நாம் இப்படியெல்லாம் இருந்தோம்னா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நமக்கு இது ஒரு பயன் தரும் அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தார். ஆனால் இப்போ பாருங்க, பயன் தரல, பயத்தை தான் தந்துச்சு. மனுஷன் எங்கேயாவது அங்கே போகிறதுக்காக இருக்கிறப்போ, ஆனால் வெளியிலேருந்து ஏதாச்சும் எதிர்ப்போருன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளேருந்தே வந்திருக்கு. எங்கே போகிற எங்கே போகிற, எக்காரணத்தை முதற்கொண்டு அந்த பக்கம்லாம் நீங்கள் போகக்கூடாது, சரியா? அங்கே எப்படி அவர் எவ்வளோ நாசுக்காக வந்து ராஜ்யசபா எம்பி ஆனார், உனக்கு அந்த டேலண்ட் இருக்கா? வீட்டுக்குள்ளேருந்தே வந்திருக்குவா. அடுத்தது நீங்கள் போயிருவீங்க, அடுத்தது நான் தானே இங்கே உட்காந்துருக்கணும், இவங்களோட மாரடிக்க சொல்றீங்களா? நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது. என்ன நடந்தாலும் சரி நீங்கள் அவங்க கூட தான் இருக்கணும். எப்படியாவது பேசி ஈசி தென்காசி பரவாயில்ல விட்டு கொடுத்துருக்க, ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டை வாங்கிருங்க, அந்த திறமை கூட இல்லைன்னா அப்புறம் இத்தனை வருஷமா எதுக்கு தான் நீங்களாம் அரசியல் இருக்கியா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே சாப்பிடும் போதெல்லாம் சைடில் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்காங்களாம். அதனால ஐயா எந்த பக்கம் போகிறது முடிவு தெரியாமல் உட்காந்துருக்கு. இதில் மூணாவதா ஒன்று பாமக உண்மையிலேயே இந்த தடவை வச்சு செஞ்சுட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் லோக்சபாவில் எல்லாம் ஒன்றா தானே இருந்தாங்க. இந்த தடவை கூட்டணிக்கு எப்படியாவது வந்துடுவாங்க அப்படின்னு அவரும் நினச்சாரு. கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு சொல்லி உட்காந்துருக்கப்ப வழக்கம் போல் எல்லாம் தெரிஞ்ச மூஞ்சியாகவே இருக்கே, எதுவும் ஃப்ரெஷ்ஷாக எதுவும் இல்லையே, எங்கடா கூட்டணி கட்சியெல்லாம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிற. யாரும் வரல சார், நாங்களும் எவ்வளவோ அதான் பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும் எல்லாருக்கும் போன் போட்டோம். ஆனால் ஒரு பயல எட்டி கூட பார்க்க மாட்டேன்ட்டாங்க, சீட்டு கேட்டு ஒருத்தன் வர மாட்டேன்ட்டா சார் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இனிமேல் வந்து அந்த பக்கம் போகிறது இல்லை, பாமக ஒட்டு மொத்தமாக அவங்க என்னதான் கையை நீட்டினாலும் இவங்களுக்கு அவங்க கம்பியை நீட்டிட்டாங்க அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இவங்க எப்படி இவங்க இல்லாமல் ஏதாவது பண்ணணும்னு நினச்சாங்களோ அதே மாதிரி அவங்க இவங்க இல்லாமல் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் 40 தொகுதியிலையும் ரெட்டலை சின்னத்திலேயே நிற்கிறது, வேற யாருக்கும் பங்கு கொடுக்க வேண்டாம். பங்குல தானே இந்த பிரச்சனை வந்துச்சு, எவ்வளவுக்கு எதுக்கு கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும், எல்லாத்தையும் நாங்களே எடுத்துக்கிறோம். அது சின்ன கட்சியாக இருந்தாலும் இனிமேல் வரப்போகிற கட்சிகளாக இருந்தாலும் அது வந்து ரெட்டலை சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானங்களை நம்ம அண்ணன் பாகுபலி திண்டுக்கல் சீனிவாசனும் அது இன்னும் நிறைய பேர் கேபி முனுசாமி எல்லாம் உட்கார்ந்துருக்கா ஒட்டுக்கா சேர்ந்து ஐயாவுக்கு கவலைப்படாத கவலைப்படாதாசா கவலைப்படாத, நம்ம ஜெயிச்சிருவோம் ராசா ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஐயாவை தேத்தி உட்கார வச்சிருக்காங்களாம். இது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, ஐயாவுடைய இந்த தந்திரங்கள் இதெல்லாம் வந்து எடுபடுமா, இல்லை மேலேந்து ஏதாச்சும் கொண்டாந்து எரிவாங்களா, அவங்கள சமாளிக்கிறதா இவங்கள சமாளிக்கிறதா இல்லை உள்ளுக்குள்ளே சமாளிக்கிறதா? ரொம்ப பயங்கரமான மும்முனை போட்டின்னு தானே சொன்னாங்க. இங்கே வந்து 8 பக்கமும் போட்டு ஐயாவை நச்சு அப்படியே புளியிறாங்க, சூச புளியிற மாதிரி. என்ன ஆக போகுது அந்த பழம், ஐ மீன் பழனிசாமி ஐயா என்ன ஆக போகிறாரு, ஸ்ட்ராங்காக நிற்க போகிறாரா இல்லை பஞ்சாமிர்தம் மாதிரி கொல கொலன்னு ஆக போகிறாரா அப்படின்றது போக போக தான் தெரியும். பட் எதுவுமே இப்போதைக்கு தெரியாது. ஏன்னா ஐயாவும் வந்து சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்துக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் ஆனால் அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும், ஐயாவை வந்து எந்த அளவுக்கு அது தூக்கி விடும், ஐயாவினால இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டா இல்லை இவங்களால ஐயாவுக்கு பெனிஃபிட்டா, இதெல்லாம் வந்து இருக்குது இல்லையா? எப்படி அதை கூட்டணியை சேர்த்துக்கிட்டா மட்டும் பத்தாது, அந்த கூட்டணினால ஏதாச்சும் 1-2 பிரயோசனம் வேணும். அது யாருக்கு கண்டிப்பாக அது பிரயோசனம் தான், கூட்டணின்றது பிரயோசனம் தான். யார் யாருக்கு பிரயோசனமாக இருக்கான்றது தானே முக்கியம். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.